ஓம் சுவாமியே சரணமையப்பா. அடியோர் மறை புகழ்கின்ற அன்னதானம் செய்த அருளாளர் வாழ்க வாழ்க. அனுதினமும் உன் கோவில் திசை நோக்கி தொழுகின்ற அடியோர்கள் வாழ்க வாழ்க. விரதநயமங்களோடு உனது பெயர் மகிழ்ந்தோர் மகிழ்ந்து வாழ்க. படியின் படியேறி வருவோர்க்கு அற்புத சித்தி காட்டும் உன் திருநாம மகிமை ஓங்கி வாழ்க. சதன மர்தன பிரகாச கலச முனி விசுவாச சபரிமலை வாசனே ஓம் சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஓம் ஹரிஹர புத்ரா போற்றி, அன்பே குருவே போற்றி, புஷ்பங்கள் ரமணா போற்றி, ஏனையாள் குருவே போற்றி, கண் கண்டநாதா போற்றி, கஞ்சமலர் வாசா போற்றி, ஐயனே போற்றி போற்றி, முந்திய சிவனார் போற்றி, முக்கணர் அசுரர் போற்றி, இந்திர வேஷம் போற்றி, பந்தள கமலம் வெற்றி, வந்தோர் விரதம் போற்றி, ஸ்ரீ சத்தியமூர்த்தி தர்ம சாஸ்தாவே போற்றி போற்றி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா பூதனா புஷ்பகலா சமேத ஹரிஹர புத்திரசாமி ஜெய விஜய பவத்து. இந்த அன்னதானத்திற்கு விளக்கு பூஜைக்கு நன்கொடையாக கொடுத்த பொருளுதவிகளாக பண உதவி, உடல் உழைப்பு கொடுத்த அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவன் ஐயப்பன் சகல செல்வங்களையும் கொடுத்து அருள்பாலிக்க வேண்டுகிறோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.